குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் 13ஆம் நாள், மாசி மாதம் 30ஆம் தேதி. இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் குறித்த தகவல்களை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்ட நேரம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மகம் மற்றும் பூரம். மேலும் இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் குரு சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சுக்கிரன் சனி சூரியன் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். மீனத்தில் புதனும் ராகுவும் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். இன்றைய 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்னைக்கு குரு சந்திர மங்கள யோகம் உங்க ராசிக்கு இன்னைக்கு இருக்கு. அன்பான நபரா இன்னைக்கு இருப்பீங்க. அனைவராலும் விரும்பப்படக்கூடிய நபரா இன்னைக்கு இருப்பீங்க. உடன் சனி இணைவு இருக்கிறதுனால சிறிது சோம்பலும் மந்தமும் இன்னைக்கு இருக்கும். தலைக்கவசம் அணிஞ்சு வெளியே போயிட்டு வாங்க. பெயரும் புகழும் உண்டாகும் நல்ல நாளா இன்னைக்கு இருக்கு. சுய தொழில் தொடங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இளங்கல்வி கற்கிறதுக்கு இன்னைக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். கலைகள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது உணவு சாப்பிட்றதுல இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் அதிகமா இன்னைக்கு இருக்கும். இனிமையான பேச்சிலேயே உங்க காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நிகழ்த்திக்குவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலம் லாபம் அதிகமா இன்னைக்கு இருக்கும். வெற்றிகள்ல சிறு சிறு தாமதங்கள் ஏற்படும். போக வாழ்வு வாழ்வீங்க. நிம்மதியான தூக்கம் இன்னைக்கு இருக்கும். இளைய சகோதரத்தினால சிறு சிறு விரயங்கள் ஏற்படும். ENT சம்பந்தமான பிரச்சனையினால மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறுகிய தூர பயணம், இடமாற்றம் இதெல்லாம் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயோட அன்பு அதிகமா இருக்கும். வியாபாரம் சிறிது சுமாரா இருக்கும். வசிக்கும் வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாமா வழியில லாபம் அதிகமா இன்னைக்கு இருக்கும். குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பியூட்டி ப்ராடக்ட்ஸ், சினி ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு முன்னேற்றம் அதிகமா இருக்கும். இறைவனுக்கு அடிமையா இருந்து தொண்டு செய்யறது உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரும். உங்களோட ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்துக்கு சின்ன சின்ன பொருட்கள் இன்னைக்கு வாங்கி தருவீங்க. பதப்படுத்தப்பட்ட தோல், ரசாயன பொருட்கள் சம்பந்தமான வேலைகள், தார் வேலைகள், ரப்பர் வேலை, பிளாஸ்டிக் சம்பந்தமான பொருட்கள், இந்த வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். தொழில் துறையிலையுமே இன்னைக்கு முன்னேற்றம் அதிகமா இருக்கும். முடிவுகள்ல கவனம் தேவை. நிதானமா எடுங்க, இல்லைன்னா தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகள்ல சாதகமற்ற நிலை இருக்கு. தேவையில்லாம நிறைய விரயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல தொழில்கள் செய்பவர்களுக்கு லாபம் அதிகமா இருக்கும். குழந்தை, பூர்வீக சொத்து இது சம்பந்தமான விரக்தி, மனக்கலக்கம் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பின்ன இதெல்லாம் சரியாயிடும். 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நோய், கடன், வழக்கு இது சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து சீக்கிரமா விடுபட்டுருவீங்க. அதாவது சீக்கிரமா நிவர்த்தி ஆயிடும். குளிர்ந்த நோய்கள், நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண், அதாவது வரன் தேடுறவங்களுக்கு, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வரன் தேடுறவங்களுக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மலை சார்ந்த இடங்களுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு கவனம் தேவை. மருத்துவ முறைகள்ல ஆலோசனை பெற்றுதான் மருந்துகள் எடுத்துக்கணும். நம்மளா வந்து இன்னைக்கு மாத்திரை மருந்துகள் எடுத்துக்க கூடாது. வீட்டு பொருட்கள் பழுது காரணமாக விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தான தர்மம் நிறைய பண்ணுவீங்க. கோயில் கட்டுதல், கோவில் பராமரிப்பு வேலை இதுலெல்லாம் கலந்துக்குவீங்க. உங்களது ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான். மிதுன ராசி அன்பர்களே, ராசி அதிபதி 10ல நீசமாகி இருக்கிறதுனால தொழில்ல சரிவர உங்களால இயங்க முடியாத நிலையில இருப்பீங்க. பிளாஸ்டிக் சம்பந்தமான வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். அரசாங்கத்துல உங்களோட வேலைகள் எல்லாம் கொஞ்சம் தாமதப்படும். தொழிற் சார்ந்த பதிவுகள் காரணமா ஃபைன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க. தோள்பட்டை, ஸ்கின், ரத்தம், கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 11ஆம் பாவகத்துல குரு, சந்திரன், செவ்வாய், சனி இவங்க எல்லாரும் இணைஞ்சு இருக்கிறதுனால லாபம் அபரிமிதமா இருக்கும். மருத்துவத்துறை, யாகசாலை சம்பந்தமான வேலைகள், பேங்க் டிபார்ட்மெண்ட்டு, நகை சம்பந்தமான வேலைகள், எண்ணெய் நிறுவனங்கள், நீர் சம்பந்தமான வேலைகள், காய்கறி வேலைகள் இது எல்லாமே இன்னைக்கு ரொம்ப நல்லா நடக்கும். ஆராய்ச்சி மனப்பான்மை அதிகமா இருக்கும். இரண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்களுக்கு அதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும். உடல்ல சிறு சிறு சுகவீனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகள்ல வெற்றி உண்டு. நீங்களும் உங்களோட எதிரிகளும் இன்னைக்கு சம வலிமையோட இருப்பீங்க. மனோபலம், சரீர பலம் ரெண்டுமே அதிகரிக்கும். மியூசிக் சம்பந்தமான ஆர்வம் அதிகரிக்கும். வேலையில இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாய் வழி உறவினர்கள் வருகை இன்னைக்கு ஏற்படும். தந்தை வழி சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 5ஆம் பாவத்தை குரு பார்க்கறதுனால ராஜயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டிலிருந்து பிரிந்த நபர் திரும்ப வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 7ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால மனைவியினாலும் லாபம் இருக்கு. உங்களோட ராசியான நிறம் மல்டி கலர். வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர். கடக ராசி அன்பர்களே, உங்களோட ராசி அதிபதி 10ல குரு, சனி, செவ்வாய் இவங்களோட தொடர்பெல்லாம் பெற்று இருக்கிறதுனால தொழில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமா இருக்கும். 8ஆம் பாவம் வலுத்து இருக்கிறதுனால குடும்பத்துக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுகிறது.
பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் நபரிடம் நீங்க கவனமா இருக்கணும். பேச்சுகள்ல நிதானம் தேவை. இளைய சகோதரரோட சின்ன சின்ன மனக்கசப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்காம் இட குரு பார்வையினால வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. உங்களுடைய புகழ் கூடும். இன்னைக்கு ஆலோசனை கேட்டு அதை முடிவெடுத்து அதுக்கப்புறமா நீங்க செயல்படுத்துறதுல லாபம் அதிகமா இருக்கும். அதனால பெரியோர்களிடம் கலந்தாலோசிச்சு முடிவெடுங்க. பண்ணை விவசாயம் சம்பந்தமான வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். தோட்டம் வாங்குறதுக்கு இன்னைக்கு லாபகரமான நாளா இருக்கு. உற்பத்தி துறைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியா இயங்கும். மேல்நிலை கல்வியில நுட்பமான அறிவு வெளிப்படும். ஐந்தாம் பாவகத்தை சனி பார்க்கறதுனால கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், பிளட்ல சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தியேட்டர் சம்பந்தமான வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். பரம்பரை சொத்து வழக்குல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்லீரல், தொடை, இடுப்பு இது சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏழில் செவ்வாய் வலுத்து இருக்கிறதுனால மனைவி வழியில வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டு தொழில லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு வாழ்வுல நிரந்தரமா அங்கேயே தங்கி பணிபுரியிற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு கூடும். உங்களோட ராசியான நிறம் வெண்மை. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு குரு, சனி, சுக்கிரன், சூரியன் இவங்களோட பார்வையெல்லாம் இருக்கு. கூட்டு தொழில் உங்களுக்கு நல்லா இருக்கும். கலைத்துறையில முன்னேற்றம் இருக்கும். மனைவியோட ஆளுமை இன்னைக்கு அதிகமா இருக்கும். மனைவி வழியில லாபமும் இருக்கும். இளநிலை கல்வியில சிறு தடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணாம் இடத்தை குருவும் சந்திரனும் பார்க்கறதுனால தெளிந்த மனதோட ஒரு முடிவு எடுப்பீங்க. வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நாலாம் இடத்தை சனி பார்க்கறதுனால வீடு, வண்டி, மனை இது வாங்குறதுல சின்ன சின்ன தடங்கள் இருக்கும். ஏதாவது சிறு குறையோட நீங்க வாங்குறதுக்கு பாருங்க. மேல்நிலை படிப்புல கொஞ்சம் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தை வாய்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்றவங்க கண்டிப்பா பண்ணுங்க. பூர்வீக சொத்துகள் விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கா புகழ் உங்களோட பெயருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் பாவகம் வலுத்து இருக்கிறதுனால வழக்குகள்ல சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல், ரத்தம், எலும்பு மஜ்ஜை, கால் இது சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மலர்கள் விற்பனை இன்னைக்கு நல்லா இருக்கும். அரசாங்க வழி கௌரவம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மாமனார் வழியில ஆதாயம் அதிகமா இருக்கும். உங்களோட ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் கைலாசநாதர். கன்னி ராசி அன்பர்களே, உங்களோட ஞானம் இன்னைக்கு அதிகமா இருக்கும். பேச்சுல எல்லாமே தத்துவமாவே பேசுவீங்க. உங்களோட துறை சார்ந்த படிப்புகள், வேலைகள்ல ஆய்வு வரைக்கும் நீங்க போவீங்க. மட்பாண்டம், சுரங்க தொழில்கள், வேதம் சார்ந்த பணிகள் இது எல்லாமே நல்லா நடக்கும். உடல்ல கெட்ட நீர் சுரப்பு, உஷ்ணம் சம்பந்தமான வியாதிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்க குடும்ப அந்தஸ்து உயரும். உங்களோட தனம், புகழ் இது எல்லாமே உயர்வா இருக்கும். நினைவு திறன் உங்களுக்கு அதிகமா இருக்கும். கற்ற வித்தைகள்னால லாபம் உண்டு. அது மூலமா இன்னைக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் இடத்தை சனி பார்க்கறதுனால முடிவுகள்ல கவனம் தேவை. எதையும் நிதானமா யோசிச்சு முடிவெடுங்க. வெளியூர் பயணங்கள்ல தேவையற்ற விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீதிமன்றம், கோவில் வேலை, அரச சபை, கல்வி நிறுவன வேலைகள் இது எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். இளம் சகோதரர்னால சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 12ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நல்ல தூக்கம் வரும். தேவையற்ற விரயங்களும் குறையும். இடதுகண் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு குறைவா இருக்கும். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் செவ்வாய் லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட பூர்வீக சொத்துக்கள் வந்து லாபம் கொடுக்கும். உங்களோட ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் பாலமுருகன். துலாம் ராசி அன்பர்களே, உங்களோட ராசியை குரு பார்க்கறதுனால சொந்தத்துல திருமண வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறுவனங்கள் வைத்திருக்கிறவங்களுக்கு உங்களோட நிறுவனத்தோட புகழ் உலகமெல்லாம் தெரியிற அளவுக்கு நீங்க பாப்புலர் ஆவீங்க. நறுமண பொருட்கள், அலங்கார பொருட்கள் வியாபாரம் இன்னைக்கு நல்லா இருக்கும். உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. உங்களோட தேசப்பற்று, சமுதாய பற்று இன்னைக்கு அதிகமா இருக்கும். உங்களோட நடை, உடை இதுல எல்லாமே கம்பீரம் அதிகமா இருக்கும். செயல்பாடுகள்ல வெற்றி இருக்கும். சுய முயற்சி அதிகமா இருக்கும். குலத்தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் அதிகமா இருக்கு. நாலாம் இடத்துல செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால உங்களோட உறவினர்களோடு நட்பு நீடிக்கும். பால் பொருட்கள் சம்பந்தமான விற்பனை வந்து இன்னைக்கு அதிகமா இருக்கும். வீடு, தோட்டம், கனரக வாகன சேர்க்கை இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு உண்டு. பட்ட படிப்பை வெற்றிகரமா படித்து முடிச்சிருவீங்க. விளையாட்டு துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இன்னைக்கு வெற்றிகள் கிடைக்கும். மன நிறைவான செய்திகள் வர்ற நல்ல நாளா இருக்கு. ராசி அதிபதி, 10ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி இவங்கெல்லாம் இணைந்து இருக்கிறதுனால குலதெய்வ அனுகிரகத்தினாலையும் உங்களோட சுய முயற்சியினாலையும் தொழில் ரொம்ப நல்லா நடக்கும். உங்களோட ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசி அதிபதி 3ல உச்சம் பெற்று இருக்கிறதுனால வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். எடுக்கும் முடிவுகளும் சிறந்ததாகவே இருக்கும். சிறு தூர பயணம், இடமாற்றம் இதனால உங்களுக்கு லாபம் இருக்கும். சிறந்த வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. இசை சார்ந்த படிப்புகள்ல நீங்க புலமை பெறுவீங்க. அணிகலன்கள் வாங்குறதுக்கு யோகமான நாளா இருக்கு. இளைய சகோதர வழியில ஆதாயம் அதிகமா இருக்கு. மனோபலம், சரீர பலம் இது எல்லாமே உங்களுக்கு அதிகமா இருக்கும். தலைக்கவசம் அணிஞ்சு வெளியே போயிட்டு வாங்க. 4ஆம் இடம் வலுத்து இருக்கிறதுனால அசையா சொத்துகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தோட்டம், நீர்நிலைகள் பக்கத்துல இருக்கிற வேலைகள் இது எல்லாமே இன்னைக்கு நல்லா நடக்கும். அதுல லாபமும் அதிகமா கிடைக்கும். தொழில்ல கடின உழைப்பு இன்னைக்கு இருக்கும். 5ஆம் இடத்துல ராகுவோட தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால நீங்க வந்து தந்தை வழி முன்னோர்களை வழிபட வேண்டியது அவசியம். காளி தேவியையும் வணங்குங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில நன்மையை தரும். பிள்ளைகள்னால சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 6ஆம் இடத்தை சனி செவ்வாய் பார்க்கறதுனால தலைக்கவசம் அணிஞ்சு வெளியே போயிட்டு வாங்க. ஏதாவது வியாதி ஏற்பட்டாலும் உடனே போய் டாக்டரை பாருங்க.
8ஆம் பாவகமும் 5ஆம் பாவகமும் தொடர்பு பெறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் பழனி தண்டாயுதபாணி. தனுசு ராசி அன்பர்களே, உங்களோட ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பேச்சு மேன்மையா இருக்கும். செல்வாக்கு மிகுந்த நபரா இன்னைக்கு மதிக்கப்படுவீங்க. தொழில் முறையில உங்களோட ஐடியா அடுத்தவரை கவரும் விதமா இருக்கும். உங்களோட தலைக்கவசம் அணிஞ்சு வெளியே போயிட்டு வாங்க. தலைப்பகுதிகளில் கவனமும் தேவை. பெண் தெய்வ வழிபாடு அவசியமா பண்ணுங்க. தாய் வழி சொத்துகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2ல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கண் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சுகள்ல கட்டளைத்தன்மை நிறைந்து இருக்கும். இளம் கல்வி, அந்த ஆரம்ப கல்வி கற்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். விளையாட்டு சார்ந்த கலைகள்ல ஆர்வம் மேலோங்கி இருக்கும். பல், எலும்பு, ஹார்மோன், கால் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இழந்த பொருட்களை சக்தியோட நீங்க திரும்ப பெற்றுடுவீங்க. உச்ச செவ்வாய் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. லாட்டரி, இன்சூரன்ஸ் இது சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. 5ஆம் பாவகத்துல குரு, சந்திரன், சனி, செவ்வாய் இவங்கெல்லாம் இணைஞ்சு இருக்காங்க. அனுபவ அறிவும் அறிவாற்றலும் மேலோங்கி இன்னைக்கு இருக்கும். உங்களோட ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மகர ராசி நேயர்களே, உச்ச செவ்வாய் ராசியில இருக்கு. ராசியாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கு. அப்புறம் என்னங்க, நீங்க தான் இன்னைக்கு தொழில்ல குடிகட்டி பறப்பீங்க. தொழில் லாபம் அதிகமா இன்னைக்கு இருக்கும். செவ்வாய் 7ஆம் பாவகத்தை பார்க்கறதுனால மனைவிக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கும். கூட்டு தொழில் லாபம் அளவிட முடியாத அளவுக்கு நல்லா இருக்கும். வண்டி, வீடு, மனை இதெல்லாம் சேர்க்கை கட்டாயமா பண்ணுவீங்க. உச்ச செவ்வாய் 8ஆம் பார்வை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உயரமான இடங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு கவனம் தேவை. வெளிநாட்டு பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தோள்பட்டை, ஸ்கின் ப்ராப்ளம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுல குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தர்ம காரியங்கள், கோவிலுக்கு நன்கொடை இதெல்லாமே இன்னைக்கு பண்ணுவீங்க. தெய்வ பக்தி மேலோங்கி இருக்கும். வேள்விகள்ல கண்டிப்பா கலந்துக்குவீங்க. தொழிலால குடும்ப வருமானம் அதிகரிக்கும். அரசு உரிமைகள் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல உள்ளவங்களுக்கு அரசியல் எண்ணம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் காலபைரவர். கும்ப ராசி அன்பர்களே, இன்னைக்கு ராசியாதிபதி, 4ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி எல்லாருமே ராசியிலேயே இருக்காங்க. அப்ப கேந்திரஸ்தானங்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்துருச்சு. இதனால தொழில் நல்லா இருக்கும். கற்ற வித்தையினால தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு லாபம் அதிகமா இருக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் இன்னைக்கு முன்னேற்றம் அதிகமா இருக்கும். தனியா தொழில் செய்யறவங்களுக்கும் மனைவியோட ஃபுல் சப்போர்ட்டும் கிடைக்கும்.
தாயோட உடல்நிலையில முன்னேற்றம் இருக்கும். உங்களோட அலட்சிய பார்வையா பார்த்தவங்களுமே உங்களோட முயற்சியினால முன்னேற்றத்தினால இன்னைக்கு உங்களுக்கு மதிச்சு பேசுவாங்க. தொழில் சார்ந்த மீட்டிங்ல உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். 12ஆம் இடத்துல உச்ச செவ்வாய் இருக்கிறதுனால விரயங்களும் இருக்கும். குளிர்ச்சி சம்பந்தமான வியாதிகள், மார்பு பகுதிகளில் பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உஷ்ண நோய்கள், இதய நோய்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல்கள்னால சிறு விரக்தி ஏற்படும். 3ஆம் இடத்துல குரு, சந்திரன், செவ்வாய், சனி இதெல்லாம் இணைவா இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. ஆனா நிதானமா முடிவு எடுக்கணும். இல்லைன்னா அதனால விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு. மீன ராசி அன்பர்களே, நீச புதன், ராகு கேது சேர்க்கை இதெல்லாம் உங்க ராசியில இருக்கிறதுனால உங்களை பத்தின கவலைகள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். உங்களோட ராசி அதிபதி 2ல இருக்கிறதுனால உங்களால உங்களோட குடும்பத்துக்கு பண வரவு அதிகமா இருக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமையான பேச்சுகளை பேசுவீங்க. தன வரவும் இன்னைக்கு நல்லா இருக்கும். இளம் கல்வி கற்கிறவங்களுக்கு இன்னைக்கு இனிமையான காலமா இருக்கும். இளைய சகோதரத்தினால சிறு விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தோட பெயர், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே கூடும். கடன், நோய், வழக்கு இது சம்பந்தமான விரயங்கள் இன்னைக்கு அதிகமா இருக்கும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு சிறு விரக்தி இருக்கும். தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவா இருக்கும். 8ஆம் இடத்த குரு பார்க்கறதுனால உடல்நிலையில முன்னேற்றம் இருக்கும். ஆயுளும் நன்றாக இருக்கும். 9ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஆன்மீக எண்ணம் மேலோங்கி இருக்கும். தந்தை வழி சொத்துகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகும். 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் நன்றாக நடக்கும். உங்களோட கடமைகளை சரிவர நிறைவேற்றி வருவீங்க. உங்களோட மதிப்பும் அந்தஸ்தும் கூடும். உங்களுக்கு ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. நம்ம சேனல்ல சொல்ற தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நிறைய லைக்ஸ் பண்ணுங்க. அப்பனாதான் நம்ம சேனல் மேலும் மேலும் டெவலப் ஆகும். Thank you.